திக்கினியும் தின்னலாய் நின்னருகே வந்த ஞான் காதிலொரு மந்திரமாய் காக்கலிகள் மூலவே தத்தாலே பெண்ணே சேலை நெய்வேன் கண்ணே நாணத்தால் ஓராடை சூடிக்கொள்வேன் நானே ஆரோலம் கிளிமுத்தேவா ஆதிரராவிலொரம்பிலியா.
சின்னு, என்னடா இப்படி பண்ணிட்ட? இது உனக்கே நல்லா இருக்கா? பெத்தவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்கும்போது நீ இந்த வேலையை பண்ணலாமா? ஏன்டா அந்த மாதிரி பண்ண? தம்பி, என்னடா ஆச்சு?
அங்கிள் ஃபீல் பண்ணாதீங்க, அவனுக்கு ஒன்றும் இல்லை, காப்பாத்தியாச்சு, நல்லா தான் இருக்கான்.
என்னப்பா கண்ணாச்சு, ரொம்ப சோகமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. என்னாச்சு, ஏதாவது டாக்டர் சொன்னாங்களா?
இல்லை அங்கிள், நேற்று காலேஜ் வந்தானா அவன் பாட்டுக்கு மயக்கம் போட்டு விழுந்துட்டான். அதான் என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு வந்தோம். அப்போ வந்து பார்த்தா தான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தூக்க மாத்திரை அதிகமாக சாப்பிட்ருக்கான், அதனால சூசைட் ஏதாவது பண்ணுறதுக்கு பார்த்துருப்பான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதான் பயந்துட்டேன் நானுமே. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தான் எனக்கு நீங்கள் இருக்கிறது தெரியும்ல, அதான் உங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணேன்.
ஏப்பா அந்த மாதிரி பண்ணோம்? காலேஜில் ஏதாவது பிரச்சனையா? இல்லை ஏதாவது லவ் விஷயம் அந்த மாதிரி ஏதாவது உனக்கு தெரியுமா? இல்லை என் புள்ள ரொம்ப தைரியமான ஆளாச்சே, இந்த மாதிரிலாம் பண்ணுற ஆளே கிடையாது. ஏன் என்னன்னு தெரியலையே.
தெரியல அங்கிள் என்னன்னு. அந்த மாதிரிலாம் எதுவும் லவ்லாம் அவன் பண்ண கிடையாது, காலேஜ்லேயும் எதுவும் பிரச்சனைலாம் கிடையாது. அவனையே கேட்டால் தான் தெரியும் என்னன்னு.
தம்பி தம்பி சத்யா, இங்கே பாருப்பா, அப்பா வந்திருக்கேன் பாரு.
அப்பா நீங்கள் எங்கப்பா இங்கே எப்போ வந்தீங்க திடீர்னு?
என்ன சின்ன இது? ஆ, நீ எதுக்கும் அஞ்சாதவனாச்சே, நீ என்னடா போய் இந்த மாதிரி பண்ணியிருக்க? இன்னமும் என்னால் நம்பவே முடியல தெரியுமா? என்னடா தம்பி, என்ன பிரச்சனை ஆயிடுச்சு?
பயப்படாதீங்க டாடி, கொஞ்ச நாளாக சரியாக தூங்கலை. சரி மாத்திரை போட்டுக்கிட்டாவது நல்லா தூக்கம் வரும்னு நினச்சி தான் நான் பாட்டுக்கு போட்டிருந்தேன். அதுவும் மாத்திரை என்கிட்ட இல்லை, நான் குடியிருக்கேன்ல அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட இந்த பாட்டி கீழே ஒருத்தவங்க போடுவாங்க, அவங்கக்கிட்ட சரி ஒரு அஞ்சாறு வாங்கி போடலான்னு சொல்லிட்டு ஒன்று தான் போடலான்னு நினச்சேன். ஒன்று போட்டு பார்த்தேன், தூக்கம் வரல. சரி அஞ்சாறு வாங்கிட்டு வந்தேன், அதை அப்படியே போட்டுட்டேன். அது என்னன்னா அப்படியே தூக்கம் வந்துருச்சாட்டுக்கு. நான் சாகணும்னு அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணுறதுக்கோசரம்லாம் மாத்திரை போடல டாடி. சரி நல்லா ஒரு வாரமாக தூக்கம் வராமையே இருந்துச்சா, அது போட்டாவது கொஞ்சம் நல்லா தூங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பண்ணேன். அது என்னன்னா காலேஜில் போய் இந்த மாதிரி ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
சரிப்பா, நீ ரெஸ்ட் எடு, அப்புறமா பேசிக்கலாம்.
ஆ சரி டாடி.
நான் போயிட்டு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வரேன். அவள் வேற அங்கே அழுதுகிட்டே இருப்பா.
ஆ சரி டாடி. டேய் சத்யா, உனக்கு என்னடா பிரச்சனை? ஆ எதுக்குடா முதல்ல இந்த வேலை பண்ண? அப்பா கிட்ட தான் சொல்ல, என்கிட்டயாவது உண்மையை சொல்லு, ஒழுங்கு முறையாவே சொல்லு. என்ன ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தியே, அது ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா?
எந்த பொண்ணுடா? நான் எந்த பொண்ணோட பேசிட்டு இருந்தேன்? தேவையில்லாம நீ வேற, அப்பா இருக்காரு சும்மா இரு, அது இதையும் சொல்லி கிளப்பி விட்டுறாத. எந்த பொண்ணா? இதான் ஆன்லைன்ல ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தியே, அந்த பொண்ணை பத்தி தான் சொல்றேன். அது சிமிடா. சொல்லப்போனா ஒன்றும் இல்லை. ஆனா எதுக்கு இப்படி திணற? என்னன்னு சொல்லி தொலை, இல்லைன்னா நான் போய் அப்பா கிட்ட சொல்லிடுவேன். நீ ஒன்றும் சொல்ல வேணாம், நானே சொல்லிடுவேன். நானே இதை பத்தி அப்பாட்ட பேசலான்னு தான் இருக்கேன். அது நான் சிம்மிக்கிட்ட என் லவ்வை பத்தி சொன்னேன்டா. அவ அதுக்கு ஒரு மாதிரி சொல்லிட்டா. ஒரு மாதிரி சொன்னாளா? என்ன சொன்னா? இல்லடா, அவ ஏற்கனவே கல்யாணம் ஆனவளாம் அப்படின்னு சொல்றா. ஆனா அவ பொய் சொல்றான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவ கல்யாணம்லாம் ஆனவளாம் கிடையாது. இன்ன வரலும் என்கிட்ட அந்த மாதிரி பேசுனதே கிடையாது. நான் எப்ப லவ் பண்றேன்னு சொன்னனோ அன்னையில இருந்து தான் அந்த வார்த்தையே அவ சொல்றா. கல்யாணம் ஆனவனா இதுக்கு முன்னாடி எப்பயாவது ஒரு டைம் நான் கல்யாணம் ஆனவன்னு சொல்லியிருக்கலாம்ல. அவ சொல்லவே கிடையாது தெரியுமா? அவ நல்லாவே பொய் சொல்றான்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியும். ஏண்டா உனக்கு அறிவு இருக்கா இல்லை ஏதாவது மூளையில ஏதாவது உனக்கு இருக்கா இல்லையா? ஆ, ஆன்லைன் லவ் பண்ற, அந்த பொண்ணு உண்மை சொல்லுதா பொய் சொல்லுதான்னு உனக்கு தெரியுமா? அதுக்கோசரம் நீ பாட்டுக்கு தூக்கு மாத்திரலாம் வாங்கி போட்டுட்டு இப்படி வந்து படுத்திருக்கியே. இன்னைக்கு இதை யாரை கஷ்டப்படுத்துறதா இருக்கு சொல்லு பார்க்கலாம். அப்பா பாவம் அம்மா பாவம்னு நீ நினைக்கவே இல்லைல்ல. உன் விருப்பத்துக்கு யாரோ ஒருத்தவங்க பேசல அப்படின்னா நீ வந்து தூக்க மாத்திரை போட்டுக்கிட்டு இன்னைக்கு இந்த நிலைமையில வந்து படுத்திருக்க. பெத்தவங்களை கொஞ்சமாவது பார்க்கணுமா இல்லையாடா? நம்ம இங்க எதுக்கு வந்தோம்? படிக்க தானே வந்தோம். உனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு சரிதான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்கோசரம் இந்த மாதிரி வேலை பண்ணுவியா? இல்லடா, நான் உண்மையிலே சாகணும்னா முடிவு எடுக்கலடா. தூக்கமே வரலடா சிமி அந்த வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம். அதனாலதான் சரி ஒரு அஞ்சாறு மாத்திரையாவது போட்டாவது தூக்கம் வருமோ என்னமோன்னு நான் பாட்டுக்கு போட்டேன். அது திடீர்னு இந்த மாதிரி ஆகும் நான் நினைச்சு கூட பார்க்கலடா. என்னமோ சொல்ற, அதை நானும் கேக்குறேன் போ. நீ பாட்டுக்கு காலேஜ்ல வந்து மயக்கம் போட்டு விழுந்தனால பரவாயில்ல, வீட்லயே மயக்கம் போட்டு விழுந்திருந்தீங்கன்னா எனக்கும் தெரியாது. யாராவது வந்து பார்த்துருந்தா தானே தெரியும். அதுக்குள்ள என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு நடந்திருக்கும். என்னமோ போ, நீ பண்றதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இல்லடா அப்படிலாம் சொல்லாதடா. என்னால சிமிய மறக்க முடியலடா. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லவ் பண்ண பொண்ணுடா. அவன் ரொம்ப நல்லவ தெரியுமா? அவ ஏன் இப்படி பேசினா, என்ன காரணம் என்ன ஏதுன்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியல. அதான்டா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி என்ன பண்றது, இதால தூக்கம் வரலையேன்னு நானும் புரண்டு புரண்டு படுத்து படுத்து பார்த்தேன். லாஸ்ட் இந்த மாதிரி பண்ணிட்டேன். செத்ததுக்கு ஆயிரம் காரணம் சொல்ற மாதிரி ஒவ்வொரு காரணமா சொல்லிக்கிட்டே போ. வேற என்ன பண்ண முடியும் உன்னால? அதான் பண்ண முடியும். சரி டாக்டர் வர நேரம் கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அவங்க வேற வந்தாங்கன்னா அப்புறம் திட்டுவாங்க. ம் சரிடா.
சின்னு, இந்தாடா ஃபோனு, அம்மா உன்கிட்ட பேசணும்னு சொல்றா.
ஹலோ சத்யன், என்னடா தங்கம் இந்த மாதிரி பண்ணிட்ட?
மம்மி, நான் நல்லா தான் இருக்கேன், நீ கவலைப்படாத மம்மி. நான் சீக்கிரமா வந்துடுறேன் ஊருக்கு. நான் உங்களெல்லாம் விட்டு அவ்வளோ சீக்கிரமா போக மாட்டேம்மா. தூங்கணுமேனு ரெண்டு டேப்லெட் அதிகமாக போட்டேன், அது இப்படி ஆயிடுச்சு.
என்னடா கண்ணு இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிற? ஆ, தூங்காமல் இருக்கிற அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு. எதா இருந்தாலும் அப்பா அம்மா கிட்ட சொல்லுவ தானே, நீ ஏன் சொல்லவே இல்லை?
அம்மா, பிரச்சனைலாம் எதுவும் இல்லைம்மா. நீங்கள் நினைக்கிற மாதிரி எனக்கு தூக்கம் வரல, அதனால சரி கீழே ஒரு பாட்டி இருந்தாங்க, அவங்க கிட்ட மாத்திரை வாங்கி சரி ஒன்று போட்டால் தூக்கம் வராதுன்னு ஒரு ரெண்டு மூணு போட்டுட்டேன். அது என்னன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு. டாடி தான் ரொம்ப அழுவுறாரு, நீங்களே பேசுங்க அவர்கிட்ட.
ஏங்க பையனை பத்திரமா பார்த்து கூட்டிகிட்டு வந்துடுங்க ஊருக்காவது. சீக்கிரமாக வாங்க, எனக்கு பையன் கண்ணிலே இருக்கான்.
இரு இரு சந்திரா, நம்ம எடுத்த உடனே பேச முடியுமா? இன்னும் டாக்டர் வந்து பையனை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டோம். அப்புறம் காலேஜில் போய் பார்த்து பேசிட்டு அப்புறமா என்னன்னு முடிவு பண்ணுறேன்.
என் முடிவெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், பையனை கூட்டிகிட்டு வாங்க. அவனை பார்க்காம என்னால் இருக்க முடியாது. எதா இருந்தாலும் என் பையன் என்கிட்டயே இருக்கட்டும்.
சரி சரி, நீ எதுவும் பதட்டப்படாமல் அமைதியா இரு, பையன் நல்லா தான் இருக்கான். நான் என்னன்னு பார்த்துட்டு அப்புறமா சொல்கிறேன்.
ஆ சரிங்க.
இது கனவா இல்லை நினைவா, உண்மை கிள்ளி உண்மை தெளிந்து உன்னை பார்த்தெந்தன் தாய்மொழி மறந்தேன். கண்ணாலனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்துக் கொண்டு மேலின்னும் பேசவில்லை. ஆனான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறு பேதை நானும், உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறுமேனோ. வாய் பேசவே வாய்ப்பில்லை, வழி தீர வழி என்னவோ.
சத்யன், நீ வந்துட்டு நான் பேசிட்டேன். நீ ஊரில் வந்து எங்கள் கூட கொஞ்ச நாள் இருந்துட்டு வா. அங்கே உங்கள் ப்ரொஃபஸர் என்ன சொன்னாங்கன்னா, மெடிக்கல் லீவ் விட்டுருக்காங்களா உனக்கு, கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு அப்புறமா வந்து படிப்பை கண்டினியூ பண்ணிட்டா போதும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஊருக்கு போகலாமா?
ஆமாம் டாடி, எனக்கும் உங்கள் ரெண்டு பேர் கூடவும் கொஞ்ச நாளைக்கு இருக்கணும் போல இருக்கு. நான் அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து என்னோட படிப்பை நான் பார்த்துக்கிறேன். நம்ம ஊருக்கே போகலாம்.
என்னப்பா இங்கெல்லாம் வித்தியாசமாக இருக்குது, நீ இந்த மாதிரி பண்ணவும் அவனோட கீழே ஹவுஸ் ஓனர் இருக்காங்கல்ல, இதெல்லாம் இங்கே வந்து இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, நீங்கள் உடனே வீடு காலி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் தான் வேற உங்கள்கிட்ட பேசாமல் என்ன பண்ணுறதுன்னு சொல்லாமல் இன்னும் மூணு நாளில் நாங்கள் கிளம்பிடுவோம் அப்படின்னு நான் சொன்னனால அதுக்கப்புறம் கம்முன்னு இருந்தாங்க.
ஆமாப்பா, இதெல்லாம் வெளிநாடு இல்லை, நம்ம ஊரா இது. யாருக்கு என்னன்னா கூட இவங்களாம் அந்த அளவுக்கு பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. நம்ம ஊராக இருந்தாவது என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு பதட்டம் இருக்கும். இங்கெல்லாம் அப்படிதான்ப்பா.
சரி அப்படியே வா, கொஞ்ச நேரம் நடப்போம். நல்லா நடக்க முடியுமாப்பா?
ம், நடக்கலாம்ப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சின்னு, அப்பா ஒன்று கேட்பேன்ப்பா, மறைக்காம சொல்லணும். என்ன பிரச்சனைன்னு டாடிக்கிட்ட சொல்லுப்பா. என்னன்னு சொன்னாது சொன்னாவாது டாடியால் ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்க்குறேன்.
இல்லைப்பா, அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லைப்பா.
இல்லை, நீ மறைக்கிற சின்னு, எனக்கு நல்லா தெரியுது. இங்கே வந்து யாரையாவது லவ் பண்ணியா?
ஆ- ஆமாப்பா.
யார் சத்யா அது? ஆ, இந்த நாட்டு பொண்ணா இல்லை கூட படிக்கிறவளா? யாரு?
இல்லைப்பா, நம்ம தமிழ் பொண்ணு தான், தமிழ்நாட்டை சேர்ந்தவ தான். அவள் பேர் சிமிப்பா. அவள் நல்லா கவிதை எழுதுருவா. ஆன்லைன் மூலமாக மீட் பண்ணப்பா. எனக்கு ரொம்ப நல்லவாப்பா. முதல்ல ஃப்ரெண்டாக தான் பழகணும். ஆனால் அதுக்கப்புறம் போக போக எனக்கு லவ் வந்துருச்சுப்பா.
தமிழ்நாட்டு பொண்ணா? ம் சரி. நீ அந்த பொண்ணுக்கிட்ட லவ்வை சொன்னியா? இல்லை அவ உன்கிட்ட லவ் பண்ணுறேன்னு ஏதாவது சொன்னாளா? என்னாச்சு சத்யா, ரொம்ப மௌனமாக இருக்கு?
சொன்னேன்ப்பா, நான் தான் லவ் பண்ணுறேன்னு முதல்ல சொன்னேன். ஆனால் அவ
ஆனா அவ என்ன சொன்ன சத்யா, என்ன சொல்லு?
அப்பா, அவளுக்கு அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாப்பா.
என்னடா சொல்ற? கல்யாணம் ஆன பொண்ணையா நீ காதலிச்ச? ஆ?
ஆமாப்பா, அப்படிதான் அவ சொன்னா. அதான்ப்பா என்னால் தாங்க முடியல, செத்துடடாம் போல இருந்துச்சு. அப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தான் அந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டேன்.
என்னடா என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்க?
அப்பா, நான் அவளை ரொம்ப விரும்பிட்டேன்ப்பா. என்னால் எதுவும் பண்ண முடியல. அவள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது.
சின்னு இங்க பாருடா, நட்போ காதலோ தானாக தான் மலரணுமே தவிர அதெல்லாம் வந்து நம்ம நம்ம மலர்விக்க முடியாது, புரியுதா? ஆ? இந்த வயசுல எல்லாம் இதெல்லாம் நடக்கிறது சகஜம்தான். ஆனா வந்து நீ லவ் பண்ணதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. கல்யாணம் ஆன பொண்ணுன்னு சொன்ன பத்தியா, அதை கேட்கும் போது தான் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்க உனக்கு நல்லாவே தெரியும். ஆ, கல்யாணம் ஆன பொண்ணை வந்து நம்ம தாயாவும் தங்கச்சியாவும் தான் நினைக்கணும், சரியா? அந்த பரம்பரையிலேருந்து வந்தவன்டா நீ. இப்படி ஒரு கேவலத்தை நீ செய்றியே, உன்னை நான் என்ன சொல்றது? என் பையனு என்னால் சொல்லக்கூட முடியல, இவ்வளோ அசிங்கம் பண்ற.
அப்பா அப்பா ப்ளீஸ்ப்பா, நான் சொல்கிறத முழுசாக கேட்டுட்டு அப்புறமா எதையும் முடிவு செய்யுங்கப்பா. நான் ஒன்றும் ஒருத்தனோட மனைவியை விரும்பல. முன்னாடி அவ தனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லியிருக்காப்பா. அது மட்டும் இல்லை, மேரேஜில் தனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லியிருக்காப்பா. இப்போ நான் லவ் சொன்னதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் ஆனிச்சுன்னு அவ சொன்னாப்பா. என்ன வேணான்னு சொல்றதுக்கு அவ நிறைய பொய் சொல்றாப்பா. என்னை நம்புங்கப்பா.
சத்யா, முதல்ல நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. ஆன்லைனுங்கிறது ஒரு தகவல் தொடர்புக்கு மட்டும்தான், அதே வாழ்க்கை துணை தோ தேடுறதுக்கோசரம் கிடையாது. அதுவும் இல்லாம நம்ம கலாச்சாரத்துக்கு இதெல்லாம் ஒத்து வராத விஷயம்ப்பா. இப்போ நீ சொல்றதை வச்சு என்னால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடியுது. அதாவது நீ தீவிர ரசிகன் தெரிஞ்சதும் ஒரு திருமணம் ஆகாத பொண்ணு அப்படின்னு உன்கிட்ட சொல்லி பழகியிருக்கா. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு பசங்களுக்கு கல்யாணம் ஆன பொண்ணு அப்படின்னாவே ஆன்டின்னு தான் கூப்பிடுவாங்கன்னு இதை விரும்பாம உன்கிட்ட திருமணம் ஆகலைன்ற விஷயத்த அவ மறைச்சிருக்கலாம். நீ அவளை விரும்புறேன்னு தெரிஞ்சதும் பிரச்சனைக்கு பயந்து உன்னை ஒதுக்கிட்டான்னு நான் நினைக்கிறேன். அப்படிதான் நினைக்கிறேன், வேற எதுவும் கிடையாது. ஸோ அவ சேஃப்டியை தான் அவளுக்கு முக்கியம், புரியுதா சத்யா?
அப்பா அப்பா அவ அந்த மாதிரி பொண்ணு இல்லப்பா, ரொம்ப நல்லவப்பா. இது போல துரோக சிந்தனையெல்லாம் அவளுக்கு வராதுப்பா.
சரி சத்யா, அந்த பொண்ணு கூட உனக்கு எத்தனை நாள் பழக்கம்?
ஆறு மாதம் இருக்கும்பா. சிமியோட முதல் கவிதையை தான் நான் பேசவே ஆரம்பித்தேன்ப்பா.
அவளை பார்த்துருக்கியா? ஐ மீன் ஃபோட்டோவாவது ஏதாவது?
இல்லைப்பா, நான் எத்தனையோ முறை கேட்டு பார்த்தேன். அவளோட காண்டாக்ட் நம்பர் கூட கொடுக்கலப்பா.
சரி, எதை வச்சு அவ மேலே உனக்கு காதல் வந்துச்சுன்னு சொல்ற?
அப்பா, அவ எழுத்துக்கள் தான்ப்பா. அதுலேருந்து தேடல் என் மனசில் பதிஞ்சிச்சுப்பா. அப்புறம் அவளோட பேசும்போது அப்படியே கொஞ்சம் நல்லா இருந்துச்சுப்பா. பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருந்ததுப்பா. நான் ரொம்ப சீக்கிரத்துலேயே இந்த ஆறுதல் என்கிட்ட மட்டும் தான் கிடைக்கும்னு அவ காதலாக மாறிடுச்சுப்பா. இப்போ அவளை மறக்கவும் முடியல, அவ சொன்னதை ஏற்றுக்கவும் முடியல. ஒவ்வொரு நிமிஷமும் நரகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு டாடி.
இங்கே பாரு சத்யா, இதுக்கு ஏன் அழுகிற? முதல்ல அழுகையை நிறுத்து. இதுக்கு போய் தற்கொலை முயற்சிக்கெல்லாம் போவியா? ஆ, உன்னை அந்த மாதிரி கோழையாவா நான் வளர்த்தேன் சொல்லு? அந்த மாதிரி வளர்க்கலையேடா, ஏன்டா இப்படி பண்ற சொல்லு பார்க்கலாம்.
நீங்களும் அப்படியே சொல்றீங்களேப்பா. செத்து போகணும்னு நினச்சிருந்தா நான் அந்த பாட்டிலில் இருந்த எல்லா மாத்திரையுமே முழுங்கியிருப்பனே. ஆறு மாத்திரை மட்டும் சாப்பிட்ருக்க மாட்டேன்ல. எனக்கு தூங்கணும் டாடி. நான் தூங்கி பல நாள் ஆச்சு. அவ கூட என்னால் பேசாமல் தூங்க முடியல. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக அவள் என்கிட்ட பேசுறதில்ல. அதனால எனக்கு தூக்கமே இல்லாமல் இருந்தது. நான் நல்லா தூங்கணும்னு தான் நினச்சி போட்டேன். அது லாஸ்ட்டில் இந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்து ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்து உங்களை இங்கே வர வைக்கிற நிலமா ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல.
சரி சரி வா, போய் பேசிக்கலாம், வா வீட்டுக்கு போகலாம்.
வெண்ணிரவு சாரதி வீசும் குளிர் காதலி, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் போதும் வாசல் நீயே, செல்லமான நிழல் நீயே, நெஞ்சமே ஏங்கும் தேடல் நீ. எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணாயினை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. கண்ணில் நீ வந்து கரபேச கரவில் உன்னால சிரிச்சேனே. உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.